Hello friends, நேத்திக்கு இந்த ஆட்டுக்கால் வச்சு சூப்பு எப்படி பண்ணுறது அப்படின்னு நேத்திக்கு வீடியோ நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு சூப்பு வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த காலை வந்து குழம்பும் வச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி நேற்று சொல்லியிருந்தேன். நாளைக்கு வந்து அந்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு. இது பாருங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு அதில் சொல்லியிருப்பேன். அந்த கருப்புலாம் இல்லாமல் க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் மொதல் நாள் சூப்பு வச்சு குடிச்சிடணும். குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மதியானத்துக்கு லஞ்சுக்கு நம்ம அதை ரெடி பண்ணிக்கலாம் குழம்பு மாதிரி. அதுக்கு ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க டேபிள் ஸ்பூனில். ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, சின்ன பீஸ் வந்து அந்த கல்பாசி இலை மாதிரி இருக்கும்ல, அது இலை இல்லை அந்த கருப்பு கலரில் ஸ்டோனுன்னு சொல்லுவாங்க அது. அதை போட்டுட்டு இந்த மாதிரி லேசாக வறுத்துக்கோங்க. ரொம்ப கருக விட்டுறாமல் அந்த கொத்தமல்லி சோம்புலாம் வறுப்படும் போது, பெருஞ்சீரகம் எல்லாம் வறுப்படும் போது வாசம் வரும். அந்த மாதிரி வந்தோடனே இதை எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் அதே பாத்திரத்தில் நான் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் அளவு விட்டுக்கிறேன். இப்போது ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை ரெண்டையும் போட்டுட்டு நல்லா வதக்குங்க. அந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். ஆட்டுக்கால் நம்ம எடுத்தீங்கனாக்க அதை சூப்பு வச்சு எல்லோரும் குடிச்சிட்டு நம்ம மீதி அந்த கால் இருக்கும்ல, அந்த காலை இந்த மாதிரி குழம்பு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த லஞ்சுக்கும் நம்ம அதே யூஸ் பண்ணிக்கலாம்ல, அதனால தான் அந்த குழம்பு ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும், அதனால் சொல்லி கொடுக்குறேன். இப்போ இஞ்சி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, அது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு வதக்கும் போது நல்லா வாசம் வரணும், அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. ரெண்டு தக்காளியை நான் அரைச்சி போட்டுடுறேன். அரைச்சிட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போது இதுலேயே நம்ம மிளகாத்தூள் அதெல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் போடுங்க, அந்த பச்சை வாசம் கொஞ்சம் போகட்டும். நான் சின்ன ஐஸ்கிரீம் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மல்லித்தூளும் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க போதும், ஏன்னா அரைக்கிறோம் வேறு. அதனால் மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா அந்த மாதிரி கொஞ்சம் அந்த தக்காளியோடையே வதக்குங்க. வதக்கிட்டு பச்சை வாசம் போயிடும். இப்போது கரம் மசாலா தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் அரைக்கிறோம், அதனால் சும்மா கொஞ்சமாக போட்டிங்கன்னா போதும். போட்டுட்டு அதையும் நல்லா போட்டு இந்த மாதிரி வதக்குங்க. நல்லா வதங்கி சுருண்டு பாருங்கள் வருது. இந்த மாதிரி வந்துட்டாக்கா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அடி பிடிக்காமல் இது சில்வர் பாத்திரம் தான், அதனால் பாருங்கள் நல்லா சிம்மில் வச்சு இந்த மாதிரி இதுன்னுட்டேன். இது வந்து நம்ம சூப்பு குடிச்சிட்டு அந்த மீதி இருக்குல்ல அடியில் அந்த காலோடு சேர்த்து இருந்துச்சுல்ல, அதுதான் ஊற்றுறேன் நான். எங்கள் வீட்டில் நாலு பேர், நாலு பேரும் நம்ம சூப் எடுத்து குடித்தாச்சு. குடித்தது போக மீதி இருந்தது அது அடியில் அந்த காலோடு சேர்த்து இருக்கும்ல, அந்த தக்காளி வெங்காயம் அதில் எல்லாம் இருக்கும், அதை அப்படியே ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, குழம்புக்கு வேணும்ல அதனால். இப்போ இது கொதிக்கட்டும். அந்த கால்லாம் ஏற்கனவே வெந்திருக்கும். இப்போது நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன். இப்போ தேங்காய் பாருங்கள் நான் காமிச்சிருக்கேன், கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க. அதோட அந்த வறுத்து வச்சுருந்தோம்ல அது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஊற்றலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதையும் அதில் ஊற்றிட்டு தண்ணி கொஞ்சம் அலசி அந்த மிக்சியில் ஒட்டிகிட்ருக்குல்ல அதெல்லாம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்போ அதை அப்படியே கொதிக்க விடலாம். நீங்கள் ரொம்ப இது திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் நல்லா திக்காகிற வரைக்கும் வச்சுக்கலாம். இல்லை குழம்பு மாதிரி ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வேணும்னா அந்த மாதிரியும் வச்சுக்கலாம். நான் மதியானத்துக்கு சாதத்துக்காக இந்த மாதிரி வச்சுருக்கேன். அந்த காலும் போட்டு சாப்பிட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள் போதும், இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா காலும் ஏற்கனவே வெந்திருக்குது இல்லையா, அதனால் நல்லா தான் இருக்கும். நீங்கள் இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சூப் எப்படி செய்கிறதுன்னு நேத்திக்கு நம்ம சேனலில் போட்டிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் எப்படி செய்கிறது அப்படின்னும் போட்டிருக்கேன். கடலெண்ணெயும் நிறைய பேர் கேட்குறீங்க, நான் அதை சீ கொஞ்சம் சீக்கிரத்துலேயே செஞ்சு காட்டுறேன். அது ப்ராசஸ் கொஞ்சம் அதிகம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.